Hi friends, welcome to Sanjana Vlogs. இன்றைக்கி பீமா ஜுவல்லர்ஸில் வாங்கின ஜுவல் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. அதை பற்றின வீடியோ தான் வந்து நான் போட போகிறேன். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ், ப்ரொமோ கோட் இதெல்லாம் வந்து எப்போ கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது பீமா ஜுவல்ஸ்லேருந்து ஆன்லைனில் நோ வேஸ்டேஜ் இல்லாமல், ஜிஎஸ்டி கூட இல்லாமல் நான் எப்படி வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுவும் மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு நான் எப்படி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஜுவல் பார்த்துடலாம். இந்த பாக்ஸில் பேக்கிங்லாம் நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன் எப்படி வரும்னு சொல்லிட்டு. இதில் இந்த மாதிரி போட்டு பபிள் ரேப் பண்ணி சைடில் கொடுப்பாங்க. இந்த பில்லும் வந்து கூட அட்டாச் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து இந்த ஓல்டு மாடல் நான் காமிச்சிருந்தேன் லாஸ்ட் வீடியோலேயே, நான் எந்த மாடல் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. இருங்க, இந்த மாடல் தான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து 1.5 கிராம் வரும். என் காது வந்து ரொம்ப ஓட்டை வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும் அந்த தண்டு போடுறது. ஸோ அரை சவரன்லாம் வந்து டெய்லி வியர்லாம் வந்து பண்ண முடியாது. அதனால இந்த 1.5 கிராம் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் காதுக்கு இதுவாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது என்ன ஆகுதுன்னா, பின்னாடி அந்த திருகாணி வந்து ரொம்ப ரொம்ப தக்கையாக இருக்குது. அதாவது ரொம்ப நெளியுது. அதனால எனக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை இது வந்து நான் போடுறது. ஏன்னா வளைஞ்சிடுச்சுனாலோ இல்லை உடஞ்சிருச்சுனாலோ ஏதோ பண்ண முடியாது. ஆனால் இது கீழே தொங்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எதனால் இதை வந்து நான் ஆர்டர் பண்ணேன் நான் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு காது வந்து எனக்கு ஃபேஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அதனால என் ஃபேஸ்க்கு வந்து தொங்காமல் போட்டால் வந்து எடுக்காது. ஸ்டட்டு மாதிரிலாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டால் வந்து என் ஃபேஸ்க்கு எடுக்காது. அதனால தான் நான் வந்து இது மாதிரி வாங்கியிருந்தேன். நான் வந்து என்ன போட்டிருந்தேன்னா இதுதான் வந்து போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சைடு இயரிங்காக போடுவாங்க இல்லையா, செகண்ட் இயரிங்காக போடுவாங்க காதில். என் காது வந்து செகண்ட் காதை நான் குத்தவே இல்லை. அதுக்கு தான் இது நான் வாங்கியிருந்தேன். இப்போ நான் இதை தான் வந்து கீழேயே போட்டுட்ருக்கேன். மெயின் கம்புலாவே நான் இதான் வந்து போட்டுட்ருக்கேன் வீட்டில் இருக்கும் போது. அது சில நேரம் வந்து கம்பல் போட்டிருக்க மாதிரியே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் இதை மேட்ச் பண்ணி இது கீழே வந்து தொங்குற மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வாங்கியிருக்கேன். அப்படி போட்டால் அந்த இடத்துல அந்த ஹோல்ஸ்லாம் தெரியுது. ஸோ ஃபஸ்ட்டு நான் இதை எப்படி போடுவேன்னு சொல்லிட்டு நான் அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சரவணா எலைட்டில் வாங்கியிருந்தேன். ஒரு 700 மில்லி வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வெயிட்டும் வந்து போட்டு காட்டுறேன். எனக்கு வெயிட் மிஷின் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks அதுக்கு. எனக்கு அது தெரியாமல் இருந்தது. இப்போ இதோட வெயிட் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
1.57ன்னு காட்டுது. ஸோ இதுதான் வந்து பில்லையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க 1.57. ஸோ கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து காட்டியிருக்கு. அன்றைக்கி ரேட் வந்து பார்த்திங்கன்னா 9249 இருந்தது நான் ஆர்டர் பண்ணச்ச. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து வேஸ்டேஜ் அதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. வேஸ்டேஜே வந்து 3000 ரூபா கிட்ட வந்தது. நான் அதுவும் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரொமோஷனல் ஆஃபர்னு சொல்லிட்டு 2000 ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. ஆனால் எனக்கு ஏன் அது பண்ணாங்கன்னு தெரியல. நான் வந்து கிஃப்ட் வவுச்சர் வந்து கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த கிஃப்ட் வவுச்சரில் 3000 ரூபாய் வந்து லெஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? நான் கட்டினது பார்த்தீங்கன்னா 12,945 ரூபா தான். ஆனால் இவங்க வந்து 15,945 ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் பே பண்ணது வந்து 12,945 ரூபா தான். நான் அந்த கிஃப்ட் கார்டை கொடுத்து பே பண்ணதுனால எனக்கு வந்து 3000 ரூபாய் கம்மியாச்சு. அந்த கிஃப்ட் கார்டில் வந்து 3000 ரூபாய் வவுச்சர் வந்து இருந்தது. அதை நான் யூஸ் பண்ணியிருந்தேன் இந்த டைமில். அது ஏன் வந்து அவன் மென்ஷன் பண்ணலன்னு தெரியல. நெட் அமௌண்ட்டுன்னு சொல்லி இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட கால்குலேஷன். நான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருப்பேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 8200 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கியிருக்கேன். சரிங்களா? 8245 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல். ஏன்னா 12,945 ரூபான்னு போட்டுட்டு டிவைட் பை 1.57 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 8200 ரூபாய் தான் வந்து வந்தது ஒரு கிராம். சரிங்களா? ஸோ அந்த ரேட்டுக்கு தான் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ இந்த வெயிட்டில் இருக்கிறது. அடுத்தது நான் டெய்லி போடுறேன் இல்லையா, அது வந்து எவ்வளோ நான் காமிச்சிடுறேன் பாருங்கள். இதுதான் வந்து நான் டெய்லி யூஸ் பண்ணுறது. இது 700 மில்லிகிராம் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து நான் காதோடு போட்டுட்ருக்கேன். இப்போ நான் இதை எப்படி வந்து வியர் பண்ணுவேன்னா, இந்த பின்னாடி இருக்க திருகாணியை கழட்டிட்டு நம்ம காதில் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி போட்டுட்டு போட்டக்கப்புறம் பின்னாடி சைட்லேருந்து இந்த இது தொங்குறது வருது இல்லையா, தொங்குறத வந்து பின்னாடி பேக் சைட்லேருந்து மாட்டி லாக் பண்ணிவிடுவேன். இப்போ அப்படி தான் இது வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நல்லாயிருக்கு தொங்குறதும் கொஞ்சம் நியூ ஃபேஷனாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. உங்களுக்கு வேறு என்ன ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா என் காது வந்து ரொம்ப அந்த மெலிசான காது, டக்குன்னு ஓட்டை பெருசாகிடுச்சுன்னா என்னால் எதையுமே வந்து வியர் பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் நான் அந்த கவரிங் ஜுவல்ஸ்லாம் நிறைய போடுவேன், பெரிய பெருசாக இருக்கும்ல இயரிங்ஸ்லாம், அதெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால தான் வந்து நான் டெய்லி வேர் வந்து கொஞ்சம் கம்மியாக வெயிட்டில் பார்க்குறேன். இல்லை காது ரொம்ப தொங்கி போயிடும், அப்புறம் தைக்கிற மாதிரிலாம் ஆகிடும். ஏன்னா எங்கள் பாட்டிக்கெலாம் தைச்சிருக்காங்க.
ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இல்லைனா எந்த மாதிரி இயரிங்ஸ் போட்டால் எவ்வளோ வெயிட்டில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியும் கொஞ்சம் சஜஷன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் பீமாவில் எப்போ ஆன்லைனில் ஆஃபர் போடுறாங்க, அதை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவும் மறக்காமல் பார்த்துடுங்க. நான் எப்படி வந்து இதை 12,000க்கு வாங்கினேன், 12,900க்கு எப்படி வாங்கினேன் இந்த ஜுவல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்தோட வீடியோவும் மறக்காமல் பார்த்துடுங்க. Okay friends, bye, take care.